Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம வெங்காயம் உரிக்கும் போது கண்டிப்பாக கண்ணீர் விட்டுட்டே தான் உரிப்போம். ஒன்று ரெண்டு வெங்காயம்னா ஓகே. இன்கேஸ் நீங்கள் அதிக அளவில் வெங்காயம் உரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா அதில் நீங்கள் உரிக்க வேண்டிய வெங்காயத்தை போட்டுருங்க. கரெக்டாக ஒன் மினிட் மட்டும் அந்த வெங்காயம் அந்த வெந்நீரில் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வெளியில் எடுத்துருங்க. வெங்காயத்தை வெளியில் எடுத்ததுக்கப்புறமா அது வந்து ரொம்ப சூடாலாம் இருக்காது, நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்கும். இப்போ வெங்காயத்தோட ஹெட் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே தோல் உரிச்சிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளால் எவ்வளோ ஈஸியாக வெங்காயத்தோலை உரிக்க முடியுதுன்னு. தோல் உரிச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த வெங்காயத்தை கட் பண்ணும்போது உங்கள் கண்ணிலேருந்து கொஞ்சம் கூட தண்ணியும் வராது. வெங்காயத்தை எடுத்ததுக்கப்புறமா அந்த தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க செடிகளுக்கு ஊற்றலாம். இது வந்து நல்ல உரம்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
உங்கள் வீட்டில் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே நீங்கள் ப்ரெஷர் குக்கரை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட மூடியில் கண்டிப்பாக தண்ணி ஊற்றி பாருங்கள். எப்போவுமே நம்ம ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சேஃபாக தான் யூஸ் பண்ணணும். அதுவும் அந்த விசில் வர வால்வில் கண்டிப்பாக அடைப்பு வரவே கூடாது. நம்ம என்ன தான் சுத்தமாக க்ளீன் பண்ணினாலும் சம்டைம்ஸ் நமக்கு தெரியாமலேயே ஃபுட் ஐட்டம்ஸ் போய் அந்த வால்வை அடைக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி அடைப்பு இருக்கா இல்லையான்னு ஒவ்வொரு டைமும் நீங்கள் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ப்ரெஷர் குக்கர் மூடியை இந்த மாதிரி நீங்கள் டேப் வாட்டரில் காமிக்கும்போது அந்த தண்ணி வந்து மேலே இருக்க விசில் வால்வ் வழியாக கீழே இருக்க விசில் வால்வுக்கு கரெக்டாக வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்கள் விசில் வால்வில் எந்த அடைப்பும் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் அந்த மூடியை நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் போட்டு சேஃபாக யூஸ் பண்ணலாம். எப்போ நீங்கள் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணினாலும் இந்த மாதிரி மூடியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேஃபாக யூஸ் பண்ணுங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கரோட ஸ்டீமை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு விசிலை தூக்கி விடுவாங்க. அது சேஃபே கிடையாது. உங்களுக்கு சீக்கிரமாக ஸ்டீம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு காட்டன் துணியை நல்லா தண்ணியில் முக்கிட்டு ஈரத்தெல்லாம் பிழிஞ்சிட்டு அதை நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கர் மூடி ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் ப்ரெஷர் குக்கரோட ஸ்டீம் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகிடும். உங்களுக்கும் எப்போவாவது ஸ்டீமை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டியான முட்டை மசால் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரை தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக துருவின கேரட்டும் பொடியாக கட் பண்ணின கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இது எல்லாத்தையும் திரும்பவும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த வெஜ்ஜீஸ் எல்லாத்தையும் மசாலாவோட ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள் மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸோடு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம முட்டை மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட முட்டை மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த முட்டை மசாலாவை நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக கூட சாப்பிடலாம். இப்போ தோசைக்கல்ல எப்பவும் போல் நம்ம மாவை ஊற்றி தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் மெலிசாவும் ஊற்றிக்கலாம், இல்லை கொஞ்சம் திக்காக ஊத்தாப்பம் மாதிரியும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் ஊற்றிருக்கேன். மாவு ஊற்றுனதுக்கப்புறமா இப்போ சுற்றி நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு தட்டை போட்டு அந்த மேல் சைடு மட்டும் குக் ஆகிறதுக்காக ஒன் மினிட் மட்டும் நம்ம மூடி வச்சிடலாம். ஒன் மினிட்க்கு அப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம தோசையோட மேல் சைடு வந்து நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ முட்டை மசாலா தோசை மேலே இந்த மாதிரி வச்சு அந்த தோசை திருப்பி வச்சு நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுறலாம். அப்போ தான் அந்த முட்டை வந்து அந்த தோசையோடு நல்லா ஒட்டிட்டு வரும். இப்போ நம்ம தோசையை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை மசால் வச்சுருக்க ஏரியாவும் ரோஸ்ட் ஆகும். இதில் நம்ம முட்டையோடு சேர்த்து வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முட்டை மசால் தோசை ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இந்த ஃபுட் ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி யூனிராப்ஸோட இந்த பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
சம்டைம்ஸ் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்க டப்பாவோட மூடி ஏதாவது உடஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த டப்பாவை தூக்கி தான் போடுவோம். இனிமேல் யாரும் தூக்கி போடாதீங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பலூன் எடுத்துக்கோங்க. அந்த பலூனோட நேரோ போர்ஷனை மட்டும் ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலூன் கிடைக்கும். இப்போது இதை வச்சு நீங்கள் டப்பாக்கு ஒரு மூடியாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட டப்பாக்கு இது நல்லா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிருச்சு. நல்லா ஏர்டைட்டாகவும் இருக்குது. ஸோ நீங்களும் இனிமேல் டப்பாவோட மூடி உடஞ்சிருச்சுன்னா டப்பாவை தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பலூனை வச்சு ஒரு மூடி ரெடி பண்ணிக்கலாம். பட் நீங்கள் ஃபுட் ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க டப்பாவில் மட்டும் இந்த பலூன் மூடியை யூஸ் பண்ணாதீங்க, அது சேஃப் கிடையாது.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம சமைக்கும்போது பார்த்தோன்னா அட்லீஸ்ட் ஒரு சொட்டாவது அடுப்பில் சிந்திரும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஒரு துணி வச்சு துடைப்போம். சம்டைம்ஸ் நம்ம உடனே துடைக்காமல் விட்டுட்டோன்னா அது அப்படியே காஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா அதை நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி தான் துடைக்கணும். கவலைப்படாதீங்க, இனிமேல் நீங்கள் பத்து பேருக்கு சமைச்சாலும் கூட உங்கள் அடுப்பில் ஒரு சொட்டு கூட சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் ரோல் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் அடுப்போட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நான் ஃபோர் பர்னர் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போது இந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட்டில் ஒவ்வொரு பர்னரோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த அலுமினியம் ஃபாயிலை அப்படியே இந்த மாதிரி அடுப்பு மேலே விரிச்சிட்டு ஒவ்வொரு பர்னரோட ஷேப்பையும் இந்த மாதிரி கையிலையே அமுத்தி அமுத்தி அச்சு எடுத்துக்க போகிறேன். நம்ம பர்னர் மேலே அலுமினியம் ஃபாயிலை வச்சு இந்த மாதிரி விரலால் அமுத்தி விட்டாவே போதும், அதோட அச்சு அப்படியே அலுமினியம் ஃபாயிலில் விழுந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த நாலு பர்னரோட அச்சும் அப்படியே அலுமினியம் ஃபாயிலில் விழுந்துருச்சு. இப்போ ஒரு கத்தி இல்லைன்னா சிசர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க பர்னர் அச்சியை விட ஒரு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா கேப் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளோட பர்னரில் வந்து அந்த அலுமினியம் ஃபாயில் டச் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்பேஸ் விடுறோம். இதே மாதிரி நாலு பர்னர்லையும் ஒரு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா கேப் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அலுமினியம் ஃபாயிலை அடுப்பு மேலே இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட பர்னர் வந்து அலுமினியம் ஃபாயிலில் கொஞ்சம் கூட டச் ஆகவே இல்லை. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க அலுமினியம் ஃபாயிலை ரெண்டு சைடும் இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். அலுமினியம் ஃபாயிலை வச்சதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே நீங்கள் ஸ்டாண்டை வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடுப்பு மேலே நம்ம அலுமினியம் ஃபாயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைச்சோன்னா நம்ம சமைக்கிற பொருள் சிந்தினாலும் அது நம்ம அடுப்பு மேலே டைரெக்டாக படாது, அந்த அலுமினியம் ஃபாயிலில் தான் படும். பட்ட உடனேயே நம்ம ஒரு டிஷ்யூ வச்சு அதை தொடச்சி எடுத்துடலாம். ஸோ நமக்கும் அடுப்பு துடைக்கிற வேலையே இருக்காது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் அந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட்டை மட்டும் மாற்றிக்கலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம இந்த மாதிரி பொருள்லாம் புதுசாக கடையிலேருந்து வாங்கும்போது அது இந்த மாதிரி டப்பாவில் தான் வரும். இந்த டப்பாவை தூக்கி போடாமல் நம்ம எப்படி கிச்சனில் சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பல்போட டப்பாவையும் ஒரு மருந்து பாட்டில் இருக்கிற டப்பாவையும் தான் கிச்சனில் ரீயூஸ் பண்ண போகிறேன். சம்டைம்ஸ் இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிரித்ததுக்கப்புறம் கொட்டி வைக்க டப்பா இல்லைன்னா இந்த மாதிரி தான் கிளிப்பு போட்டு வச்சுருப்போம். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அது பார்க்குறதுக்கே கச்சா முச்சான்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பாவில் நம்ம பிரித்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஒன்றா போட்டு வச்சோன்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நமக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சின்ன டப்பாவில் பார்த்தீங்கன்னா நான் சமையலுக்கு யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒன்று ரெண்டு இஞ்சி பச்சை மிளகாலாம் கூட போட்டு வச்சுப்பேன். சம்டைம்ஸ் நான் க்ளீனிங்க்காக ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ண லெமன் தோலை சேர்த்து வைப்பேன். அந்த லெமன் தோலை கூட நான் இந்த டப்பாவில் தான் போட்டு வைப்பேன்.
இந்த டப்பாவை நம்ம ஃப்ரிட்ஜோட டோரில் இருக்க ரேக்கில் இந்த மாதிரி நீட்டாகவே அடுக்கி வச்சுக்கலாம். நம்ம டைரெக்டாக அந்த பொருளை அப்படியே வைக்கிறத விட இந்த மாதிரி டப்பாவில் வைக்கும்போது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இன்கேஸ் உங்கள் டோரில் இடம் இல்லை அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு கிளிப்பு வச்சு அந்த டப்பாவை அந்த டோரில் இருக்க ரேக்கில் மாட்டி விட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை டப்பா வேணுமோ அத்தனை டப்பாவை இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளிப்பு வச்சு அந்த ரேக்கில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.